இன்றைக்கு பிக் பாஸ்ல தொடங்கி ஹாப்பி ஸ்ட்ரீட் வரையிலும் இன்றைக்கு பேக் வெட்டிங் என்கிற முறையில் தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு கூறுகளை, கலாச்சார கூறுகளை, நாகரிக தொன்ம வரலாற்று கூறுகளை நாசம் செய்கின்ற இதை எப்படி நான் மட்டுப்படுத்துவேன், இதை எப்படி கட்டுப்படுத்துவேன், சின்ன திரைக்கு வண்ணத்திரைக்கு எப்படி சென்சாரா கொண்டு வருவேன், சினிமாவில ஆபாசமும் வன்முறையும் நிறைந்திருக்குதே, சன் டிவி சீரியல்ல தொடங்கி இன்னைக்கு Z Tamil வரைக்கும் படுக்கை அறை காட்சியை கூட நேரடியாக தொலைக்காட்சியில காட்டுகிற அவலம் நடைபெறுகிறதே என்று இதையெல்லாம் எடுத்து கூறி அறிவார்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்கி அதனூடாக அந்த அறிவார்ந்த சமூகத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்யணும். இதுதான் என் கட்சியினுடைய கொள்கை. நம்மால பூரா எங்க இருக்கிறான்? டாஸ்மாக் கடையில இருக்கிறான். இளைஞர்கள் பூரா எங்க இருக்கிறான்? இளம்பெண்கள் பூரா எங்க இருக்கு? நடிகைக்கு பின்னால இருக்குது. அதுல ஒரு தாய்மார் சொல்லுது, இந்த கர்ப்பிணி தாய் அந்த கற்ப கரகத்தை பத்து மாசம் சுமந்த அந்த அம்மா சொல்லுது, நான் ரெண்டு பிள்ளைய பெத்தேன், பரவாயில்ல, நான் விரும்புற அந்த நடிகரை நேரா பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, ரெண்டு புள்ள செத்ததை பத்தி நான் கவலைப்படல அப்படிங்க. எப்படியாப்பட்ட தாய் நீங்க தான் சர்டிபிகேட் கொடுக்கணும். இன்னும் ஒருத்தர் சொல்றாரு, என் தம்பி செத்து போட்டான், இப்ப அந்த நடிகர் என் வீட்டுக்கு வரேன்னு இருக்காரு, இதை விட எனக்கு என்னங்க பெருமை வேணும், நானும் அவருக்காக சாவணுங்க அப்படின்ற பணம் பேசுது. இன்னொரு அம்மா சொல்லுது, நான் கல்யாணம் பண்ணி குடும்பமோட வாழ்றேன், ஆனா அவரோட எனக்கு இணக்கமா இருக்க பிடிக்கல, என்னைக்காச்சும் சாவறதுக்குள்ள ஒரு நடிகன் பேரோட சொல்லி அவரோட இருக்கணும்னு ஆசைப்படுது. இது நாடாங்க. தொலைக்காட்சிகள் நேரடி நிகழ்ச்சி நடக்குது, சினிமாக்காரன் உட்காந்துருக்கான், அவன் நடிக்கிறான், ஹரிதாரம் பூசுறான், யாரோ ஒரு இயக்குனர் இயக்குறான், யாரோ ஒரு பாடலாசிரியர் பாடல் எழுதி கொடுக்குறான், உதட்டாசிக்கிறான், கட்டி பிடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அதோட அவன் கதை முடிஞ்சிச்சு. அவன் உலகத்துல விலை உயர்ந்த கார்ல வரான், விலை உயர்ந்த பங்களாவில வாழ்றான். உனக்கு என்ன இருக்கு? நீ உங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு ஊரக வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு கொண்டு போய் அடுக்கு பானையில சேர்த்து வச்சிருக்கிற ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொண்டு போய் முதல் காட்சியில முதல் ஷோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் எடுத்து பாக்குறிய பரதேசி அப்படின்னு நான் சொன்னா என்ன திட்டுறான். ஏன்டா எத்தனை மருத்துவமனையில அரசு மருத்துவமனை ஹாஸ்பிட்டல்ல ஒரு லிட்டர் பாலுக்கு வழி இல்லாம குழந்தைகள் ஏங்குது, ஏன்டா ஆயிரம் லிட்டர்ல சாதாரண ஒரு பேனருக்கு கட் அவுட்டுக்கு பாலபிஷேகம் அப்படின்னு நான் கேட்டா வேல்முருகனை ஒழிக்காம விட மாட்டோம், தோக்கடிக்காம வேற பாக்குறதே இல்லைன்றான். அப்ப எப்படி சமூகம், ஒரு பண்பட்ட தமிழ் சமூகம் எப்படி பண்பாடற்று நாகரிகமற்று சிதைந்து சின்ன பின்னமாகி கிடக்கிறது. அந்த நடிகன் அவங்கள முத நாள் காலையில வந்து சொன்ன ஏழு மணிக்கு உட்கார சொன்னா அவர் நைட்டு ஒரு மணிக்கு வர்றதுக்கு. ஆக எப்படிப்பட்ட ஒரு சமூகம். நம்முடைய வழித்தோன்றலுடைய பெருமையை பேசுகிறோம், இலக்கியங்களை பேசுறோம், இலக்கணங்களை பேசுறோம், அறநெறிகள், அதாவது ராமாயணமா இருக்கும், மகாபாரதா இருக்கட்டும், ஐம்பெரும் காப்பியங்கள் எல்லாம் ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துச்சு, நேர்மையை சொல்லி கொடுத்துச்சு. அது இஸ்லாமியர்களுடைய குரானா இருக்கட்டும், கிறிஸ்தவர்களுடைய பைபிளாக இருக்கட்டும், அன்பை தான் போதித்தது. ஆனா இன்னைக்கு நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்கு? எப்படிப்பட்ட வக்கரத்தை நோக்கி போயிருக்கிறது? எவ்வளவு ஒரு பண்பாடற்ற ஒரு சமூகம் சொல்லுங்க. பெத்து வளர்த்து பத்து மாசம் தொந்தி சரியே வளர்த்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாய நூறு ரூபாய் குவார்டர் பாட்டில் வாங்க தரனா குத்தி கொலை பண்ற பச்சை குழந்தை, மூணு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு குழந்தைகிட்ட என்னத்த கண்டா பாலியல் இச்சை. இந்த மாதிரி அயோக்கிய பசங்களுக்கு கடுமையான தண்டனைகள் உண்டாக்கப்பட வேண்டும், தூக்கு தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். விரைவி நீதிமன்றங்களை முப்பது நாள்ல தண்டனை கொடுத்து கொண்டு போய் உள்ள பிடிச்சி போட்டு ஜென்மத்துக்கு ஜெயில கிடக்கட்டும். இந்த மாதிரி குற்றங்கள்ல ஈடுபடுறவர்கள். இப்ப எதுக்காக இந்த வேதனையெல்லாம் நான் கொட்டி தீக்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே வேதனையா இருக்கிறது. இன்னைக்கு போற போக்க பார்த்தா, சினிமா போற போக்க பார்த்தா, சீரியல் போற பாக்க பார்த்தா, டிவி ரியாலிட்டி ஷோ என்கிற பேர்ல நடக்கிற கூத்து. அந்த பாருங்க, குருமாப்பட்டியில இருந்து என்னமோ ஒரு பட்டி அவன் ஒருத்தன், குருமாப்பட்டி ஒரு கிராமம், நம்மள மாதிரி ஒரு மாதிரி இந்த மாதிரி கண்ணமாலைன்ற மாதிரி ஒரு கிராமத்துல இருந்து வந்தவன் தான் அவன். அவன் இட்டும் போய் அவன் ஒரு பேசுறது ஏதோ ஒண்ணு சொல்லுவான், ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? ஏங்க அந்த ஏங்கன்னு சொன்ன அந்த கிராமத்தை இளைஞனை கொண்டு வந்து ஒரு ஜி தமிழ்ன்ற ஒரு தொலைக்காட்சியில வச்சு ஒரு கட்டில் மெத்தையும் போட்டு அவனுக்கு ஒரு பதினாறு வயசு பொண்ணை ஜோடியா போட்டு, இந்த பாத்தீங்களா ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க என் கட்சிக்காரங்க. அதை போட்டா மட்டும் அனுப்புவாங்க. நான்லாம் எந்த சீரியலும் பார்க்க எனக்கு நேரம் இல்லை, எந்த தொலைக்காட்சி சீரியல் பார்க்கறதுல, சினிமா திரையரங்கு கூட போறதில்லை. இப்பதான் மாரி செல்வராசு ஏதோ அந்த பைசன் ஒரு படத்தை போட்டு காமிச்சாரு சிறப்பு காட்சியா. தலைவர்கள் எல்லாம் நாங்க போய் பார்த்தோம். அந்த மாதிரி பார்த்தா உண்டு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதையெல்லாம் சமூகங்கள் வந்து கடந்து போறீங்க, சினிமா தானே, இது டிவி ஷோ தானே அப்படின்னு கடந்து போறீங்க. அப்படி கடந்து போக போகத்தான் நம்ம வீட்டு குழந்தைய கை வைக்கிறான், நம்ம வீட்டு பெண்ணை கை வைக்கிறான், நம்ம தாத்தா பாட்டியை கை வைக்கிறான். தனி ஊர்ல விவசாய பட்டினியோட வாழ்ந்து அவங்கள போய் அறுத்து போட்டு உள்ள இருக்கிறத தூக்கிட்டு போயிடறான், தாலி அறுத்து போயிடறான். எங்க பார்த்தாலும் இந்த ஸ்நாக் செயின் சொல்றாங்களே, இன்னைக்கு சிசிடி கேமரா மாட்டுறாங்களே, நல்லா ஃபேன் சட்டை போட்டிருக்கான், நல்லா ஷூ போட்டிருக்கான், நல்லா நல்லா பல்சர் பைக்ல வரான், நல்ல வண்டியில வரான். ஆனா வந்து யாரா இருக்கிறான்? தாய்மார்களையும் தாலி அறக்கிறான். பாவம், இது எல்லாம் கவரிங்க தான் இருக்கு. இங்க உட்காந்துருக்கிற என் தாய்மார்களை பார்த்தாலே தொண்ணூறு சதவீதம் கவரிங்க தான். இந்த கவரிங்க கூட போடாதீங்கம்மா, நம்ம மஞ்சள் கயிறே போட்டு உயிருக்கு நாடு இப்படி போயிட்டு இருக்கு. நீங்க கொஞ்சம் கவரிங்க போட்டு பித்தளை போட்டு போனாலும் அந்த பரதேசி இது அஞ்சு பவுன் தேரும் போல ரெண்டு பவுன் தேரும் பாருன்னு சொல்லி கத்தியை வச்சு உங்க கழுத்தை அறுத்துட்டு செயின் அறுத்து போயிடுறான். இல்ல செயின் அறக்கும் போது செயினே உங்களை அறுத்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போறீங்க. எவ்வளவு கொடுமை. சிசிடி புட்டேஜ் எல்லாம் காவல்துறை வெளியிட்ட போது பதறுது மனசு. பச்சை குழந்தைங்க, பச்சை குழந்தைங்களை கூட கடத்தி கொண்டு போய் காசு கேட்கறானுங்க, மிரட்டுறானுங்க. எப்படிப்பட்ட ஒரு பண்பாடற்ற ஒரு சமூகம் போயிட்டு இருக்கு. ஆக இந்த பண்பாடற்ற சமூகத்தால தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது, லேண்ட் ஆர்டர் பிரச்சனை வருது. ஆனா இது எல்லாம் ஒரு ஒழுங்குக்கு வரணும், மனித மனிதனா இருக்கணும், சக உயிரை சக உயிரா பார்க்கணும் அப்படின்னா இது போன்ற சிவாலயங்கள் உருவாக்கப்பட வேண்டும். உருவாக்குவதை அடித்து தரமட்டமாக்கி நாங்க இடிச்சு போடுவோம்னு சொல்லாதீங்க. இங்க வர்ற ஒரு ஐம்பது பேரை வச்சுங்க, இந்த ஐம்பது குடும்பங்களும் ஒரு பண்பட்ட குடும்பமா இருக்கும். இந்த ஐம்பது குடும்பத்துல நாளைக்கு யாரோ ஒரு ஆட்டோ தொழிலாளி, ஒரு கூலி விவசாயி நகை நட்டு வங்கி கூட்டுறவு சங்கங்களை கடனை வச்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆட்டோல எடுத்துட்டு போய் தவற விட்டான்னா இங்க வர்ற என் தாய்மார்கள் அதை உடனே எடுத்துட்டு போய் அந்த கஷ்டப்படுற அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு தோன்றுள்ள அந்த எண்ணத்தை இது போன்ற இடங்கள் உருவாக்கும் உருவாக்கும். எத்தனை ஆட்டோ தொழிலாளிகள் அப்படி செய்யறாங்க. இங்க கூட எங்க கட்சியில நிறைய ஆட்டோ தொழிலாளிகள் தவற விட்ட ஒரு லட்சம் போனோம், ரெண்டு லட்சம் போனோம், செயின் தேடி கண்டுபிடிச்சு கொண்டு போய் அவங்க கிட்ட காவல்துறை மூலியமா கொடுத்து போய் படலாம் நம்ம பார்க்கறோம்ல. இந்த நல்ல மனங்களை உருவாக்குவது அவருடைய தாய், தந்தை, மாதா, பிதா, குரு, இந்த சமூகம். ஆனா இந்த சமூகம் எங்க பார்த்தாலும் சாதி, இந்த பக்கம் திரும்பினா சாதி சண்டை, அந்த பக்கம் திரும்பினா பள்ளிவாசலுக்கு நேரா தான் ஊர்வலம் போவோம், மசூதிக்கு நேரா தான் நாங்க ஆர் எஸ் எஸ் பேரணி அணிவகுப்பு நடத்துவோம் அப்படி என்றெல்லாம் சொல்லி ஒரு ஒற்றுமையின்மையை, ஒரு மத துஷ்டத்தை, ஒரு வெறுப்பை விதைத்து, இஸ்லாமியன்னு பார்த்தா வெறுப்பு, இஸ்லாமியர்களா நீங்க பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்ற அரசியல், கிறிஸ்துவர்களா நீங்க எல்லாம் வாட்டிக்கணும் போங்க, இயேசு பிறந்த பெத்லகத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல். ஆக இந்த அரசியலை எல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி நாங்க செய்யல. எம்எல்ஏ பதவி எனக்கு நிரந்தரமானது அல்ல. நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, நீங்க நேர்மையான அரசியல்வாதிக்கு மரியாதையே இல்ல. நாங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கு பாருங்க, எல்லா மாவட்டத்திலையும் இந்த முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் இருக்குமா. ஒரு காலத்துல ஒரு பத்து காலேஜ் இருந்துன்னு வச்சுங்க ஒரு பேச்சுக்கு. இந்த பத்து முப்பத்தி ஆறா மாத்துறதுக்கு தமிழக சட்டமன்றத்தில் ஆலோசனை சொல்லி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ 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 பரிசோதனை நடக்கணும், நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கு வந்து மருத்துவ கல்லூரி தமிழ்நாட்டில் படிக்கணும் அப்படிங்கறது ஆரம்பிங்கன்னு கலைஞர்கிட்ட ஒரு ஆலோசனை ஐடியா சொல்லி அதை தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு முப்பத்தி ஆறு மெடிக்கல் காலேஜ் தெற்காசியாவிலேயே தமிழ்நாடு மருத்துவத்துறையில் சாதனை படைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்காக வித்திட்டவன் வேல்முருகன். ஆனா இதை போய் சொல்லி நான் ஓட்டு கேட்டா போடா பொழைக்க தெரியாதானே. அந்த வேட்பாளர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, இவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, நீ மூவாயிரம் ரூபாய் குடிப்பியாங்குது. சரி, அது மட்டும் இந்த இன்ஜினியரிங் கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டி ஒண்ணு இருக்குல்ல, அது கிண்டியில தான் வந்து படிக்கணும், இல்ல திருச்சியில தான் படிக்கணும், இல்ல அழகப்பா யூனிவர்சிட்டிக்கு தான் போகணும். அதை மாற்றி ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தை உருவாக்கி தொழில்நுட்ப படிப்பை படித்து இன்னைக்கு நாசாவிலே அமெரிக்கா முழுக்க என் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இருப்பதற்கு காரணமாக அதற்கு வேண்டுகோள் வைத்து முதல் அண்ணா யூனிவர்சிட்டியை கலைஞரை கொண்டு போய் என் பண்ருட்டி தொகுதியில தொடங்கி வச்ச ஆண்டுக்கு நீங்க மூவாயிரம் பேர் படிச்சுட்டு உலகம் பூரா போறான். அதை சொல்லி ஓட்டு கேட்டாலும் ஓட்டு கிடையாது. இப்ப மூணாவது முறை எம்எல்ஏ ஆகி கருணாநிதி கலைஞர் மகன் ஸ்டாலின் கிட்ட சொன்னேன், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரியை கொள்கை முடிவா அறிவியுங்கள் என்று சொன்னேன். அப்படி இந்த ஆண்டு என் தொகுதியில் ஒரு கலை அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்து இந்த ஆண்டு மட்டும் முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட கலை அறிவியல் கல்லூரி தமிழ்நாடு அரசு தொடங்கியிருக்கு. இப்ப இதெல்லாம் செஞ்சிட்டோம், எனக்கு ஓட்டு போடுங்க, இதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசணும் நான் தான். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், லாட்டரி இருந்துச்சு இல்ல, அம்மையார் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது அந்த அம்மாவே கண்ணீர் சிந்துற மாதிரி என்னுடைய உரை அமைஞ்சது சட்டமன்றத்தில். மாண்புமிகு அம்மா, நீங்களும் ஒரு பெண், எத்தனை பெண்களின் தாய்மார்கள் கண்ணீரோடும் கவலையோடும் வாழ்கிறார்கள். இந்த லாட்டரி என்கிற சுரண்டல் சீட்டின் மூலமாக அவனுடைய கணவன் அல்லது குடும்பத் தலைவன் உழைத்து சம்பாதிக்கிற பணத்தை அவன் வீட்டுக்கு கொண்டு வருவதற்கு பதிலாக லாட்டரிக்கு கொடுத்து அந்த குடும்பம் இன்றைக்கு நடுவத்தில் நிற்குது. அந்த லாட்டரி பணத்தை ஒரு வயசு பொண்ணுக்கு ஒரு சத்தான ரெண்டு முட்டை வாங்கி கொடுக்க கூட அவனுக்கு பயன்படல. ஆனா நீங்க ஒரு பெண்ணா இருக்கிறீங்க, உங்க காலத்துல இருக்க தடை விதிங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அம்மையார் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் லாட்டரிக்கு தடை விதித்தார்கள். இத்தனை குடும்பங்களுக்கு போற வருமானத்தை காப்பாத்தி கொடுத்தன எனக்கு ஓட்டு போடுங்கன்னா சுய குழு அமைச்சுக்கிட்டு பெண்கள் சொல்லுது, நாங்க இத்தனை சுய குழு உறுப்பினர் இருக்கோம், இத்தனை குழு வச்சிருக்கோம், இவ்வளவு பேர் இருக்கோம், தலைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க எம்எல்ஏ, திருப்பி உங்களுக்கு ஓட்டு போடுறோம். உன் ஓட்டே வேணாம், என்ன ஆள ஓடு. இப்ப டாஸ்மார்க் பூரண மதுவிலக்கு வேண்டும், நஞ்சில்லாத உணவு, நோய் இல்லாத வாழ்வு, கடன் இல்லாத வாழ்க்கை, இது இந்த மாநிலத்தில் வாழ்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், போதை இல்லாத உலகம் வேண்டும். அது மாத்திரையா இருக்கலாம், கஞ்சாவா இருக்கலாம், அபினாவா இருக்கலாம், குட்காயா இருக்கலாம், எதுவும் இருக்கக்கூடாது என்று நான் போராடி வருகிறேன். ஆக இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒருவன் தான் உங்களோடு இருக்கிறான். நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது, அழைக்கின்ற போது, நான் ஓய்வாக இருக்கின்ற போது நிச்சயம் நானும் இந்த இடத்திற்கு அடிக்கடி வருவதற்கு முயற்சி செய்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே செய்து, ஒரு சின்ன தொலைபேசி சத்தம் இல்லை, யாரும் எடுத்து போனை பேசல, யாரும் சினிமா பாட்டு யாரும் செல்லுன்னு ஒலிக்கல, யாரும் எழுந்து அங்க இங்க போகல, இருக்கிற கூட்டம் ஒரு நூறு பேர் தான் இருக்கும். இது ஒரு மனநிறைவான ஒரு அமைதிமிக்க ஒரு அற்புதமான ஒரு சூழலாக நான் கருதுகிறேன். இது வேற எந்த நீங்க அமைச்சர் முதலமைச்சரே வந்தா நாலு பேர் எழுந்து போவான், அங்க ரெண்டு பேரும் ஏதாவது பேசிட்டு இருப்பான், நாலு சீட்டு சண்டா காலியா இருக்கும். ஆனா என் கூட அந்த கட்சிக்காரர்களும் சரி, பொதுமக்களும் சரி, நீங்களும் சரி, ஒரு கட்டுப்பாடும் ஒழுக்கம் அறநெறிகளையும் உள்வாங்கிய ஒரு தமிழ் சமூகமாக உங்களை அனைவரையும் நான் பார்க்கிறேன். இந்த அற வாழ்க்கையை, இந்த அறம் சார்ந்த தொண்டை தொடர்ந்து அம்மா நம்முடைய கலையரசி நடராஜன் அவர்கள் செய்ய வேண்டும். அவருக்கு நம்முடைய சகோதரர் போன்று எத்தனை நல்ல உள்ளங்கள், தாய்மார்கள், இந்த வயசான அந்த தாய் எதையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கறது இல்லை. ஆனா அவருடைய இடத்துக்கு நீங்க வந்து இப்படி சீருடையோட பயபக்தியோட வந்து அவருக்கு தோள் கொடுத்து துணை நின்று ஆதரவாக இருந்து சிவனை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் இந்த இடத்தையும் ஆரோக்கியமாக சுத்தமாக பராமரிப்பதிலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு உதவி செய்வதிலிருந்து எல்லாவற்றிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டு பணி செய்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், அனுமதி அளித்து பாதுகாப்பு அளித்த காவல்துறை நண்பர்களுக்கும், எங்கள் வருகைக்காக வருகை தந்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும், சமூக வலைதள உள்ளங்களுக்கும், மழை காலத்திலையும் பரவாயில்ல இந்த இடத்துல ஒரு ஸ்டேஜை போட்டு ஒரு நல்ல எந்த வித கிற குறை இல்லாத ஒரு நல்ல ஒலிபெருக்கி ஏற்பாடு செய்த அன்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.